வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வந்து செடியில் நார்த்தங்காய் ஒரு அஞ்சு காய் கிடச்சிது, கொஞ்சம் கொய்யாக்காய், காய் அது அவ்வளோ பழம் இல்லை, காய் தான். இதெல்லாம் இப்போ பாட்டி கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கொய்யாக்காய் சட்னி செய்ய போகிறேன். செடியிலேருந்து பறிச்சு பறிக்கும்போது கூட கூட வரும்போது சின்ன சின்ன கொய்யா பழம்லாம் கூட வந்தது கொய்யாக்காய். அதை என்ன பண்ணுறேன், வேஸ்ட் பண்ணாமல் அதை சட்னி சூப்பராக இருக்கும். அந்த சட்னி சுகர் பேஷண்ட்லாம் அந்த சட்னி அரைச்சி அடிக்கடி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். குழம்பு ஊற்றாமல் இதை போட்டு த சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பாட்டி செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி காய், இந்த மாதிரி காய் தான். இந்த மாதிரி காய் ஒரு அஞ்சு காய் எடுத்துருக்கிறேன், சின்ன சின்ன காய். அதை வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். மூணு தக்காளி பழம், அஞ்சு கொய்யா பழம், இதில் ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இஞ்சி, கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை, ஒரு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், வெள்ளை வெங்காயம் ஒரு ஒரு இருபது பல் வெள்ளை வெங்காயம், கொஞ்சோண்டு புளி, ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் அளவு ஒரு புளி எடுத்துருக்கிறேன், ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பத்து வர மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன் பாருங்கள். கழுவி பார்த்திங்கன்னா சட்டி காய வச்சுட்டேன் வானொலியை. அதில் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு அரை குண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். முதல்ல வரமிளகாயை போட்டுக்கலாம். வரமிளகா நல்லா வதங்கினா தான் நல்லா மணமாக இருக்கும். புளியும் போட்டுக்கிறேன், நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் வெள்ளை வெங்காயமும் போட்டுட்டேன் பாருங்கள், வதங்கட்டும். அது கூட ஒரு பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட் வரும். தக்காளி பழத்தையும் போட்டுக்கலாம், மூணு தக்காளி பழமும் போட்டுக்கலாம் பாருங்கள். கொய்யா பழத்தையும் போட்டுக்கலாம். கொய்யா காய், பழம் இல்லை காய், அதே சேர்ந்து வதங்கி வரும். பருப்பெல்லாம் எதுவும் போடாதீங்க, இது மட்டும் போட்டால் போதும். கேஸை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழையும் போட்டுருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கி வரட்டும். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கொய்யா காய் வச்சுருக்கிறவங்க வேஸ்ட்டு பண்ணாதீங்க, இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. இட்லிக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இட்லிக்கு நீங்கள் பண்ணுங்க. இட்லிக்கு செய்யும்போது கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு வதக்கி அரைச்சிக்கோங்க. நான் கொய்யா பழத்தில் ரெண்டு மூணு டிஷ் பண்ணுவேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து பாட்டி கொய்யாக்காய் சட்னி அரைக்க போகிறோம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் வணங்கு வணக்குவோம், அப்படியே வணக்கி சுண்ட வணக்கிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வணக்கணும். பாருங்க எப்படி வணங்கி வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி வதங்கணும்.
இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். உப்பு போட்டுக்கலாம். இதில் இன்னும் உப்பு போடல பாட்டி. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஆறட்டும், அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனப்புறம் அரைச்சிட்டு பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த கொய்யாக்காய் சட்னி அரைச்சா என் பசங்க சப்பாத்தி கேட்பாங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. நீங்கள் மறக்காமல் அதே மாதிரி கொய்யாக்காய் கிடச்சி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி இந்த மாதிரி சட்னி, கொய்யா பழம் அப்படி இப்போ மரம் உங்கள் வீட்டுங்களில் இல்லைனாக்கா காய் மாதிரி வாங்கிக்கோங்க. முக்கால் காய் அரைக்காய் வாங்கிட்டு இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி போட்ட செலவெல்லாம் போட்டு வணக்கிட்டு ஆட்டி அரைச்சி கொடுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ சப்பாத்தி பாட்டி செய்கிறோம் பாருங்கள். அந்த சட்னி செஞ்சதுனால இப்போ சப்பாத்தி வேணும் உங்களுக்கு. இப்போ சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாட்டி பாருங்கள், கொய்யாப்பழம் எல்லாம் வணக்கி வச்சேன் பார்த்தீங்களா? அது ஆறுறதுக்குள்ளே ஒரு ஆறு சப்பாத்தி செஞ்சுட்டேன், குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாட்டி கொய்யாப்பழம் வணக்கி வச்சு அதை நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிட்டு வந்துடுறேன். கொய்யா பழம் இல்லை, காய். பாட்டிக்கு கொய்யாப்பழம் கொய்யாப்பழம்னே வருது. இது காய் நல்லா ஆறிடுச்சு. பாட்டி இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எடுத்து போட்டுக்கிறேன். தாளிச்சிட்டேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளைக்காவது ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சிட்டேன். கொய்யாப்பழம் சட்னி அரைச்சி தாளிச்சாச்சு. சப்பாத்தியும் செஞ்சுட்டேன். முருங்கைக்காயும் பூசணிக்காயும் போட்டு சாம்பார் சாதம் வடிச்சிட்டேன். கேரட்டும் முட்டைக்கோசும் போட்டு, முட்டைக்கோசு இல்லை காலிஃப்ளவர், கேரட்டும் காலிஃப்ளவரும் பொரியல். உங்களுக்கு இந்த கொய்யாப்பழம் வீடியோ, உங்களுக்கு கொய்யாப்பழம் பழம்னே வருது பாட்டிக்கு, காய் தான் கொய்யாக்காய் சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பாட்டியோட சமையல் வீடியோ எது எல்லாமே உங்களுக்கு அப்போ அடிக்கடி எல்லா சமையலையுமே காமிச்சிருக்கேன். அதனால் சமையல் செய்கிறத காமிக்கலை, சட்னி அரைக்கிறத மட்டும் தான் காமிச்சிருக்கிறேன். இந்த சட்னி மறக்காமல் உங்கள் செடிங்கெல்லாம் கொய்யாக்காய் இருந்தாக்கா எடுத்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டு அது எப்படி இருக்குன்னு நீங்கள் சுவைச்சிட்டு நல்லா ருசியாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் போல் தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டு ப ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அது உங்களுக்கு பழக்கம் இல்லாட்டி கூட சரி ஒரு தடவை பாட்டி சொல்கிறாங்களே ட்ரை பண்ணி பார்ப்போன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.